தொடர்ந்து சிறப்புரை ஆற்ற மூத்த பத்திரிகையாளர், தமிழ்நாடு அரசின் இலங்கை தமிழர் நலன் ஆலோசனை குழு உறுப்பினர் திரு கோவி.லெனின் ஐயா அவர்களை சிறப்புரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கவிஞர், எழுத்தாளர், புதின ஆசிரியர் அன்பிற்குரிய ஈஸ்வரி அவர்கள் எழுதியிருக்கின்ற மூன்று நாவல்கள் வெளியீட்டு விழாவில் மேடையிலும் எதிரிலும் அமர்ந்திருக்கின்ற அத்தனை பேருமே சான்றோர் பெருமக்களாக படைப்பாளிகளாக இருக்கின்ற இந்த அரங்கில் எனக்கு ஒரு வாய்ப்பினை, சிறப்புரையாற்றுகின்ற வாய்ப்பினை வழங்கியதற்கு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற கவிஞர் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் ஐயா உட்பட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மணவாளன் இருக்கிறாரு, இந்த மாதிரி எல்லாருமே எதிரில் பார்க்குற எல்லாருமே நம்முடைய ஜின்னா அவர்கள் இருக்கிறார்கள். இவர் எல்லோருமே படைப்பாளிகளாக இருக்கின்ற ஒரு அரங்கில் நான் கொஞ்சம் வேறு ரூட்டில் அப்படியே போயிட்டுருக்கிற சூழலில் இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இங்கே கொஞ்சம் இளைப்பாறிட்டு போ அப்படிங்கிற மாதிரி வந்தேன். முதல்ல இந்த அரங்கத்துக்கு நான் தான் வந்தேன். அவர் அங்கே நீ இந்த அரங்கத்துக்கு ப பொறுப்பில் இருக்கிறவர், அந்த பணியாற்றக்கூடியவர், போங்க போங்க உள்ளதான் அங்கே தான் நிகழ்ச்சினார். சார் எல்லாம் வந்துட்டாங்க போல இருக்கு, நம்ம ரொம்ப லேட்டு அப்படின்னு வந்தால் நான் ஒரு ஆள் தான் வரேன். இந்த அரங்கம் தானே சொன்னாங்க, இரண்டாவது தளம் தானே போட்டிருக்கு, இதுவாக தான் இருக்கும், இங்கே வேறு ரெண்டாவது தளத்தில் வேறு இடம் இல்லை, அதனால் இதாக இருக்கும் அப்படின்னு வந்தேன். அதுவே வந்து ஒரு எப்படி இருந்துச்சுன்னா, கவிதை எழுதுவதற்காக வெள்ளைத்தாள்களை எடுத்து வைத்தது போன்ற ஒரு அரங்கமாக அது இருந்தது. இனி எல்லாரும் வருவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு. அப்புறம் ஒவ்வொருவராக வர வர கவிதைகள், கவிதை முத்துக்கள் சிந்துவது போல் எல்லாருமே கவிஞர்களாகவும் படைப்பாளிகளாகவும் வந்ததும் ரொம்ப மகிழ்ச்சியாக பேசிகிட்டு இருந்தோம். எல்லாருமே வந்து மனம் விட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு. நிகழ்ச்சி எவ்வளோ நேரம் வேணாலும் இல்லை தாமதமாக தொடங்கட்டும், வந்ததே நிகழ்ச்சி தான், விழா தான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நீங்கள் எல்லாருமே சொன்ன மாதிரி ஒரு குடும்ப விழா போல தான் இது அமைந்தது. அது மாதிரி கவிதை இலக்கிய நிகழ்ச்சிக்கான அந்த மரபு அதெல்லாம் இங்கே பெருசாக இல்லை. ஏன்னா எல்லாருமே நண்பர்களாக வந்தாங்க. அவங்களுக்கும் ம முதல் அனுபவம் புத்தக வெளியீட்டு விழா. அதுலேயும் மூன்று புத்தகத்தை முதல் இதுலேயே அவங்க வெளியிடும் பொழுது அவங்களுக்கும் அந்த ஒரு பதட்டமும் அதில் ஒரு மகிழ்வும் இருந்ததை பார்த்தேன். அப்புறம் நிகழ்ச்சி தொகுப்பாளரும் அவங்களும் எப்படியாவது இதை சரி பண்ணிடணும், சமாளிச்சிடணும் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு இங்கே யார் என்ன அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் எல்லாமே பயனாடைகள் அப்படின்னு சொல்லி பயனாடை இப்பொழுது வழங்குவார் அப்படின்னுலாம் சொன்னாங்க. பொதுவாக பயனாடை அப்படின்னா வந்து இதை பொன்னாடை அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த இது வந்து கொஞ்சம் ப ஜரிகையோடு இருக்குது, ஜிகினாவாக இருக்குது, ஜரிகையாக இல்லை. ஜரிகையாக இருந்தால் அது பயன்படும், அது பயனாடையாக இருக்கும். இது ஜிகினாவோடு இருக்கிறது இந்த இது. அதனாலேயே இப்போ பயனாடைன்னு சொல்லி நல்ல ஒரு துண்டை போத்துறது ஒரு வழக்கமாகிடுச்சு. இது எதுக்காக இருக்குன்னு எனக்கு இதை அவங்க பயனாடை என்று சொல்லி போர்த்தும் பொழுதெல்லாம் இதன் பயன் என்ன அப்படின்னு யோசித்தேன். அப்போ வந்து எனக்கு வந்து அன்புக்குரிய என்னுடைய நண்பர் க என் மூத்த சகோதரர்னே சொல்லலாம், கவிஞர் ஜெயபாஸ்கரன் வந்து ஒரு கவிதை எழுதியிருப்பார். அதில் வந்து தலையை துவட்டினா நூலுலாம் அதில் போய் சிக்கிக்குது, அதை எடுக்கிறதுக்குள்ளே முடியெல்லாம் போயிடுது. அதுலேருந்து தரையில் விரித்து படுக்கலான்னா அது சொர சொரங்குது, தரையில் இருக்கிற சுகம் இதில் கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் என்ன பண்ணுறது, சரி காலையில் பால் வாங்குறப்ப கம்பீரமாக போத்திட்டு போனேன், எதிர்த்த வீட்டுக்காரன் அப்படியே ஒரு மாதிரி பார்த்து சிரித்தான். அதுக்கப்புறம் சரி இது என்ன பண்ணலாம், மேஜையில் விரித்து டிவியை வச்சிடலான்னா ரெண்டுத்தையுமே வாங்கி ஆகணும், மேஜையும் வாங்கணும் டிவியும் வாங்கணும். என்ன பண்ணுறது, இந்த பலத்த கரகோஷத்துக்கிடையே மேடையில் போர்த்திய இந்த பொன்னாடையை என்ன பண்ணுவதுன்னு அவர் ஒரு கவிதை எழுதியிருப்பார். அந்த கவிதை தான் எனக்கு அப்போ நினைவில் வந்தது. அது மாதிரி வந்து அவங்க பயனாடை அப்படின்னு சொல்லி அதை கொடுக்க, அதுக்கப்புறம் நினைவு பரிசு, அந்த தட்டுப்பட்ட பாடு இருக்க தட்டு தடுமாறி எல்லா பக்கமும் போனது. இது எதுவுமே வந்து இந்த நிகழ்வில் வந்து ஒரு த த தனித்துவம் தெரியல, எல்லாரும் அதுக்குள்ளே ஒரு மகிழ்வை சுமக்கக்கூடிய ஒன்றாக. இப்போ நீங்கள் ஐயா நிமோஷினி அப்படின்னு பேர் சொன்னதுமே அவர் யாருக்கு பயண பயனாடைய போர்த்துறதுன்னு தம்பிக்கு வந்து ஒரு தடுமாற்றம் வந்துருச்சு, ஐயம். அதான் என்னென்னா நிமோஷினினா இது பெண் பெயராக தானே இருக்கும் அப்படின்னு. இது மாதிரி தான் நாங்கள் பத்திரிகையில் வந்து அந்த சிறுகதை இது தொடரெலாம் எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர் யாரும் பார்த்ததில்லை. அப்போ அப்போ வந்து சொன்னாங்க தெக்கூர் அனிதா வந்திருக்காரு அப்படின்ட்டு. தெக்கூர் அனிதா வந்திருக்காருன்னது அலுவலகத்தில் வேலை பார்க்கல, எல்லா ஊருக்காரங்களும் நான் போய் பார்க்குறேன் நான் போய் பார்க்குறேன்னு கிளம்பி போய் பார்த்துட்டு அப்புறம் தெரிச்சு ஓடி வந்தாங்க. அவர் ஒரு ஆண், பேரு தெக்கூர் அனிதா அப்படின்றதும் அந்த பேருக்கான ஒரு க இவங்கள்ட்ட ஒரு கற்பனை இருக்கு. எழுத்தாளரின் கற்பனையை விட எழுத்தாளர்கள் தங்கள் பெயரிலேயே வாசகர்களிடம் உருவாக்குற கற்பனை இருக்குல்ல, அது ரொம்ப சுவையானது. ஒவ்வொரு இலக்கிய விழாவிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்க, ஐயா கூட சொன்னாங்க இலக்கிய விழானா இறுக்கமாக இருக்கும்னு நினச்சாங்க, அப்படியெல்லாம் இல்லை. அதே மாதிரி வந்து க இவர் என்னப்பா சொன்னாங்க, குறிப்பாக அவர் வந்து கவிஞராக இருக்கார், ஆனால் எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு இருக்கார். பல கவிஞர்கள் வந்து முறுக்காக இருப்பாங்கன்ட்டு. நான் கவிதை எழுதி ரொம்ப நாள் ஆச்சு, அதனால கூட சிரிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ப ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு நான் கவிதை தொகுப்பு எதுவும் வெளியிடவில்லை. வேறு வேறு ஆய்வுகள் அந்த மாதிரி என்னுடைய பணிகள் போயிட்டனால எழுதுறத தொகுப்பாக வெளியிடல, அதை இப்போ எழுதி கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் கவிதைகள் அப்படிங்கிறது வந்து நம்முடைய தமிழ் பண்பாட்டின் ஒரு அடையாளம். அதுவும் குறிப்பாக பெண்கள் எழுதுகின்ற கவிதைகள், பெண்களுடைய படைப்புகள், அது கவிதைன்னு மட்டும் இல்லை, நமக்கு தெரியுது. உங்கள்கிட்ட வந்து நான் வந்து சங்ககால புலவர்கள் பேரெல்லாம் இப்போ போய் சொன்னேன்னா இதெல்லாம் எதுக்கு எங்களுக்கு தெரியாதா அப்படிம்பீங்க. எனவே அப்படி வந்து நமக்கு வந்து ஒரு பாரம்பரியம் தொடர்ச்சியாக இருக்குது. சங்க புலவர்களாக இருந்தாலும் சரி, அப்புறம் நாயன்மார்களில் காரைக்கால் அம்மையாராக இருந்தாலும் சரி, ஆழ்வார்கள் ஆண்டாளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இருக்கக்கூடிய கவிஞர்கள் என்று பார்த்தாலும் நமக்கு வந்து தொடர்ச்சியான ஒரு கவிதை மரபு இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் நம்முடைய ஈஸ்வரி அவர்கள் தன்னுடைய அந்த எழுத்துக்களை வெளியில் கொண்டு வரணும், படைப்புகளை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு அதில் வந்து தென்றல் பேசும் மௌனங்கள் அப்படின்னு ஒரு தொகுப்பு. அதனுடைய இது என்னன்னா, சரி தலைப்பே நல்லா அந்த தென்றல் வந்து பேசுது, ஆனால் பேசுறது மௌனமாக இருக்கே அப்படின்னு. அப்புறம் அந்த தென்றல் என்ன அப்படின்னு பார்த்தா, அவங்க தொடக்கத்தில் தென்றல் என்ற பேரில் தான் கவிதைகள் எழுதுனாங்களாம். அதனால் அதை அவர்களுடைய அந்த முதல் இதுங்கிறனால தென்றல் பேசும் மௌனங்கள் அப்படின்னு அதில் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு கவிதை அப்படின்னா அப்புறம் ஒரு நாவல், இது எல்லாத்தையும் அவங்க எழுதிட்டு இன்றைக்கு உங்கள் முன்னே அதை வெளியிடும் பொழுது இங்கே சக பெ பெண் படைப்பாளிகள்லாம் வந்து அதை வந்து எப்படி அந்த ஒரு வளைகாப்புக்கு வந்து எல்லோரும் வந்து அதுக்கு ஒரு சீராட்டுவாங்களோ அது மாதிரி பண்ணி இப்போ ஒரு நல்ல முறையில் அது வந்து மகப்பேறும் நடைபெற்று மூன்று குழந்தைகள் மிகச் சிறப்பாக உங்கள் கையில் த தவழ்ந்து கொண்டு இருக்கிறது. இங்கே அமுதா தமிழ்நாடன் அவர்கள் இருக்காங்க, என்னுடைய சகோதரி அவங்க. அவங்கெல்லாம் வந்து நான்லாம் பள்ளிக்கூடம் படிக்கும் பொழுதே அவங்கெல்லாம் கவிதை எழுதிட்டு இருந்தவங்க, ஒரு படைப்பாளியாக தான் இருந்தவங்க தான் அவங்கெல்லாம். அப்போ இதெல்லாம் அதன் பிறகு அவங்களுக்கு பல பணிகள். இப்போ திரும்ப அவங்க ஒரு ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு திரும்பவும் இலக்கிய ஈடுபாட்டுடன் நிகழ்வுகளுக்கு வருவது, எழுதுவது என்று அது ஒரு சூழல் அமையணும். ஒரு பரபரப்பான வாழ்க்கையில் எழுதுவதையே ஒரு அதாவது ஒரு இலக்காக கொண்டு செயல்படுபவர்கள் இருக்கிறார்கள். எழுது மனதிற்குள் இருப்பதை எழுத வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த படைப்பாற்றல் அது ஒரு வகையானது. அது மாதிரி நம்முடைய ஈஸ்வரி அவர்கள் இந்த படைப்புகளை மிகச்சிறப்பான முறையிலே அவங்க வந்து மனதில் உள்ளதை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லிட்டு அதுக்கு உங்கள் எல்லாரையும் கூப்பிட்ட மாதிரி என்ன அழைத்தார்கள். நான் சொன்னேன், அன்றைக்கு நாளில் நான் எந்த ஊரில் இருக்கேன் இல்லை என்ன வேலையில் இருப்பேன் அப்படிங்கிறது என்னால் தீர்மானிக்க முடியாது. இதுவரை எனக்கு வந்து பிப்ரவரி பத்தாம் தேதி எந்த நிகழ்வும் இல்லை, அப்படியே இருந்ததுன்னா நான் வந்துடுறேன் அப்படின்னு. நிச்சயமாக உங்களுக்கு வேறு எந்த நிகழ்வும் இருக்காது அப்படின்னு அவங்க ஒரு வாழ்த்தை சொன்னார்கள். அவர்கள் வாழ்த்தியபடியே அவங்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து இந்த நிகழ்வு இதை முடிச்சுட்டு நான் வந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு போகணும், அதனால் உங்கள்கிட்ட ஒரு ஒப்புதல் வாங்கிக்கிறேன். அந்த மாதிரி இப்போ கவிதைகள் அப்படின்னாலோ படைப்புகள்னாலோ நான் ஏன் குறிப்பாக பெண் கவிஞர்கள் அப்படிங்கிறத பெண் படைப்பாளிகள் அப்படின்னு தனிச்சு பிரித்து பார்க்கணுமா அப்படிங்கிற கேள்விகள் எழலாம் நமக்குள்ள. ஆனால் அவர்களுடைய உணர்வு, அவர்களுடைய சிந்தனை, அதை வந்து நாம் வந்து தொடர்ந்து கவனித்து கொண்டே வந்தால் ஆணினுடைய பார்வை எப்படி இருக்குது, பெண்ணினுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக கவிதைகளில் பார்க்க முடியும். எல்லா படைப்புகள்லையுமே பார்க்க முடியும். இப்போ எடுத்துக்காட்டாக ஒரு திரைப்பாடலே எடுத்துக்கிட்டால் ஒரு டூயட் எழுதுகிறாங்க அப்படின்னாலோ அல்லது ஒரு பெண் குரலில் பாடக்கூடிய அந்த பாடலுக்கு வரிகளை வந்து ஆண் கவிஞர்கள் எழுதியிருக்கிறதுக்கும் பெண் கவிஞர்கள் அதையே எழுதும் பொழுது வரக்கூடிய மாற்றங்களையும் நம்மால் உணர முடியும். இப்போ அவர் கண்ணதாசனாக இருந்தாலும் மான் அல்லவோ கண்கள் தந்தது, மயில் அல்லவோ சாயல் தந்தது அப்படின்னு அவர் மானு மயிலுன்னு ஆணுக்கு சொல்லிட்டு அதையே வந்து ஆண் வந்து பெண்ணுக்கு சொல்கிற மாதிரி, அதாவது மான் அல்லவோ ச கண்கள் தந்தது அப்படின்னு ஆண் வந்து மான் மயில் அப்படின்னு பெண்ணை பார்க்குற மாதிரியும், அதே பெண் வந்து ஆணை பார்க்கும் பொழுது தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது அப்படின்ட்டு இவங்க தேக்கு யானை அப்படின்னு உறுதியானதெல்லாம் இங்கேயும், அப்படியே எளிமையாக இருக்கக்கூடியது அல்லது வந்து வலிமை குறைந்ததாக இருக்கக்கூடியதெல்லாம் பெண்ணாகவும் சொல்கிறது. ஏன்னா அது ஒரு ஆணின் பார்வை, இயல்பாக இருக்கக்கூடிய ஆணின் பார்வை. பாட்டு நல்லா அமைஞ்சிருச்சு, அது வேற இன்னைக்கு வரைக்கும் கேட்கக்கூடிய பாடல் தான். ஆனால் பார்வை அப்படி தான் இருக்கும். அப்புறம் வந்து கவிப்பேரரசு வைரமுத்து அவர் எழுதினாலும் கொஞ்சம் நிலவு கொஞ்சம் நெருப்பு ரெண்டும் சேர்ந்தால் எந்தன் தேகம் அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் அதில் ஒவ்வொரு வார்த்தையும் அப்படி கொஞ்சம் கடவுள் கொஞ்சம் மிருகம் அப்படின்னு இது எல்லாமே வந்து அந்த பார்வையில் வருது. அதுவே பின்னாடி கவிஞர் தாமரை போன்றவர்கள் அதே டூயட் எழுதும் பொழுது பெண்ணுடைய அவர்கள் வெளிப்படுத்துகிற அந்த இது எவ்வளவு, அது ஒரு பெண் எப்படி யோசிப்பாங்க அப்படிங்கிறத வசீகரா அப்படிங்கிற பாட்டாக இருந்தாலும் சரி, அப்புறம் பின்னர் பின்னர் அவங்க எழுதின எந்த பாட பாடலாக இருந்தாலும் எந்த எந்த பெண் எழுதினாலும் அதன் பிறகு அதன் பிறகு வந்த பெண் கவிஞர்களாக இருந்தாலும் எல்லாருமே வந்து அதை சொல்லுகின்ற அந்த முறை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த வேறுபாட்டை நம்மால் உணர முடியும். அதுதான் ஒரு மொழியில் இரு பாலினத்தினுடைய பார்வை எப்படி இருக்குன்னு வரும்பொழுது தான் கவிதையில் சமத்துவம் உருவாகிறது. அதனால் பெண் படைப்பாளிகள் தொடர்ந்து வருவது நம்முடைய மரபு. அந்த மரபின் தொடர்ச்சியாக நீட்சியாகத்தான் இவங்க இதை பார்க்குறேன். இன்னும் சொல்லப்போனால் சில செய்திகளை எடுத்து சொல்வதற்கு அது வந்து நமக்கு பெண் படைப்பாளிகளால் முடியும், துணிவாகவும் சொல்ல முடியும். தங்கள் அனுபவத்திலிருந்து சொல்லக்கூடியதை நாம் வந்து ப பல படைப்பாளிகளில் நம்ம பார்த்துருக்குறோம். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள் தாசிகளின் மோசவலை அல்லது மதிபெற்ற மைனர் அப்படின்னு ஒரு கதையை அவர்கள் எழுதிய பொழுது அதன் தொடர்ச்சியாக அந்த பெண்களுக்கான உரிமைக்காக அவர்கள் மேடையில் பேசிய பொழுது மேடையிலேயே ஏறி அவருடைய முடியை, அந்த கூந்தலை அறுத்து விடுகிறார்கள். அப்போ அவங்களுக்கு முடி, இப்போ என்னென்னா பெண்களை வந்து இழிவுபடுத்துவதில் முதல் கட்டங்கிறது கூந்தலாக இருக்கிறது பொது இடங்கள். அப்போ நீ எப்படி முடி இல்லாமல் எப்படி போவ? ஏன்னா பெண்கள்னால் நீள கூந்தல் இருக்கணும், இல்லைன்னா எப்படி போக முடியும்னு நினைக்கும் பொழுது அவர்கள் அந்த கிராப்பு தலையோடைய கடைசி வரைக்கும் வாழ்ந்து தான் நினைத்ததை சாதித்து படைப்பதையும் படைத்து முடித்தார்.
அது மாதிரி நிறையா இருக்குது. இன்றைக்கு காலையில் கூட கவிஞர் அன்பு நண்பர், குடும்ப நண்பர்னு சொல்கிற என்னுடைய இனிய நண்பர் யுகபாரதி கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவர் ஒரு செய்தியை சொன்னார். அதை இந்த மாதிரி படைப்புகள், பெண்களுடைய படைப்புகள் குறித்து பேசும் பொழுது அவர் முக்கியமான ஒரு செய்தியை சொன்னார். என்ன அப்படின்னா, ராதிகா சாந்தவனம் அப்படின்னு ஒரு, அதாவது ராதிகா சாந்தமானாள் அப்படின்னு தமிழில் சொல்லலாம், ஒரு தெலுங்கு கதை. அது என்னன்னா கண்ணனுக்கும் ராதைக்குமான அந்த உறவை சொல்லக்கூடியது. ஏன்னா கண்ணனுடன் ராதை என்பது அது கண்ணனை பற்றி முதன் முதலில் சொல்லக்கூடிய ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து மகாபாரதம் வரைக்கும் அந்த ராதைங்கிற பாத்திரம் கண்ணனுடன் இணைந்து வரவில்லை, எங்கேயும் வரல. மகாபாரதத்தில் ராதைன்னு இருக்கிறது கூட கர்ணனை வளர்த்த அதிரதன், தேரோட்டி அதிரதனுடைய மனைவியின் பெயராகத்தான் வருகிறதே தவிர இந்த இடம் எங்கே வருது அப்படிங்கும் பொழுது பின்னாடி ஜெயதேவர் எழுதக்கூடிய அந்த படைப்பில் தான் வந்து அங்கே வந்து கண்ணனுடைய கண்ணனை வந்து பத்திரமா அழைச்சி கொண்டு போயின்னு நந்தகோபன் வந்து ராதைகிட்ட சொல்கிறாரு, இருட்டாக இருக்குது, பத்திரமா அழைச்சிட்டு போ, அவனை பயமாக இருக்கான் அவனுக்கு, நீ அழைச்சிட்டு போ அப்படின்னு. அப்போ கண்ணனை விட ராதை மூத்தவராக அந்த படலம், அந்த காட்சி வந்து அப்படி தெரியுது. அப்போ அதிலிருந்து தொடர்ச்சியாக அவர்களுக்கான அந்த உறவு என்ன அப்படிங்கிறத பற்றி பின்னர் ஒரு படைப்பு உருவானது தான் அவங்க முத்துப்பழனி அப்படின்னு ஒருத்தங்க. முத்துப்பழனின்னு ஒருவர் தஞ்சை மராட்டிய மன்னர்களுடைய அரண்மனையில் இருந்தவர். அப்போ அவர் வந்து அதை எழுதும் பொழுது அந்த ஒரு அது குறித்த பாடல்களாகவே அவர் எழுதுறார் எழுதுறாங்க அவங்க, அந்த முத்துப்பழனிங்கிறவங்க. அது ஓலைச்சுவடியாக இருந்து அது சார்லஸ் பிரவுன் என்பவர் ஒரு வெள்ளைக்காரர்கிட்ட அது இருந்து அவர் அதை திருத்தி அதன் பிறகு அவர் தன்னுடைய அவர் ஐரோப்பாவுக்கு புறப்பட்டு போகும்பொழுது தன்னுடைய உதவியாளர்கிட்ட கொடுத்துட்டு போனதாக அதை பின்னர் பதிப்பிக்கும் பொழுது பெங்களூர் நாகரத்னம்மாள் அப்படின்னு ஒருத்தங்க, அவங்க யாருன்னா நம்ம தியாகையர் என்ன சொல்கிறாங்கல்ல திருவையாறில் அந்த சங்கீத மும்மூர்த்திகளில் முதன்மையானவர் அவர். அவருக்கான அந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த நினைவிடம் உட்பட எல்லாத்தையும் உருவாக்குவதில் முதன்மையாக இருந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய பாடல்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு துணையாக இருந்தவர். அந்த பெங்களூர் நாகரத்னம்மா அவர்கள் வந்து அதை வந்து பதிப்பிச்சு கொண்டு வரும் பொழுது அதில் இருந்த அந்த பாடல்களை எழுதினவங்க முத்துப்பழனி என்கின்ற ஒரு பெண், பதிப்பித்து அதை கொண்டு வரவர் நாகரத்னம்மா என்கின்ற பெண். சரி, இரண்டு ஒருவர் எழுதியிருக்கிறார். அவருடைய காலத்திற்கு பிறகு இந்த புத்தகம் வரும் பொழுது அதற்கு அவ்வளோ எதிர்ப்பு இருக்குது. இதில் எப்படி நீங்கள் வந்து சிருங்கார ரசத்தை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அதற்கு எதிர்ப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு பேருமே தேவதாசி சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத ரொம்ப கொச்சையான வார்த்தைகளில் விமர்சிக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி வந்து பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் அதையும் கடந்து தான் இன்றைக்கு அந்த கதை எல்லா பக்கமும் அது போயிருக்கு. அது ஒரு படைப்பாக இலக்கியமாக அது முன்னெடுக்கப்படுகிறது. சொல்ல முடியாதவற்றை சொல்லுகின்ற ஆற்றலும் சொல்லுகின்ற துணிவும் பெண் படைப்பாளிகளுக்கு எப்பொழுதும் உண்டு என்பதற்கு அது ஒரு சான்றாக இருக்கிறது. அந்த வகையிலே நம்முடைய ஈஸ்வரி அவர்கள் இப்பொழுது இந்த கவிதை புத்தகங்களை எழுதிட்டு அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து சிறப்பு பிரதிகளை பெற்றுக்கொண்டு வெளியிடணும் அப்படின்னாங்க. அது என்ன அப்படின்னு தெரியல. அப்புறமா அது என்ன அதுக்கான விளக்கம் அப்படின்னு எனக்கு தெரியல. சிறப்பு பதிகளை பிரதிகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் வெளியிடணும்னு. வேற ஒன்றும் இல்லை, த தலைவர் அவர்களிடமிருந்து அதை நான் பெற்றுக்கொண்டு இன்னும் சிலருக்கு வந்து அதை நான் கொடுக்கணும் அப்படிங்கிறத அதை நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அது வேற ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு புத்தகத்தையும் வெளியிடுவதற்கும் பெற்றுக்கொள்வதற்கும் இதில் பெயர் இருக்குது, அது குறித்து கருத்துரை வழங்குவதற்கும் பெயர் இருக்குது. அவருடைய அன்பின் அடையாளம் நான் இந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும், அதற்காக ஒன்றை அவர் உருவாக்கியதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் கவிதை நிகழ்ச்சிக்கு வந்துட்டு கவிதையை சொல்லலைன்னா அது வந்து சொற்குற்றம் பொருட்குற்றம் எல்லா குற்றமும் ஆகிடும். நான் இது மாதிரி ஐயா கூட என் நான் குறித்து வச்ச மடித்து வச்ச புத்தகம் எங்கே அப்படின்னு அவங்க தேடினாங்க. அந்த பிரச்சனை நமக்கு வந்துடக்கூடாதுன்ட்டு நான் முதலே எழுதி பாக்கெட்லேயே வச்சுட்டேன், வெளியில் போவேணாம் அப்படின்ட்டு. ஆமாம், அதனால் கொஞ்சம் கண்ணாடி போட்டுக்கிறேன். எனக்கு வந்து இந்த இன்னொரு ரெண்டு மூணு புத்தகம், நிலவொளியில் நினைவலைகள், அந்த நிலை நில நிலவொளியில் நினைவலைகளில் வந்து ஒரு கவிதை எனக்கு ரொம்ப அது பிடிச்சிருந்துச்சு. பளீரென வீசும் வெளிச்சத்தில் தனக்கான நிழலை தேடுகிறது பகல். பகல் எல்லாருக்கும் வெளிச்சம் வேணுங்கிறதுக்கு தான் பகலை எதிர்பார்க்கிறோம். ஆனால் அந்த வெளிச்சம் தனக்கு ஒரு நிழல் கிடைக்காதா என்று பளீரென வே வீசும் வெளிச்சத்தில் தனக்கான நிழலை தேடுகிறது பகல் என்கிற அந்த முரடன் முரணுடன் கலந்த அழகு. அது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான் சொல்வார். குழல் விளக்கு டியூப்லைட் வந்து நல்ல வெளிச்சம் தரும். ஆனால் யாரும் போட்டு லைட் ஆ எப்படி இருப்பா டியூப்லைட் அப்படின்னு ரசிக்க மாட்டோம். டியூப்லைட்டுன்னு சொன்னாலே அது வந்து வேற மாதிரிக்காக பயன்படுத்துவோம். ஆனால் மின்னல் கண்ணை பறிக்கும் என்றாலும் மின்னலை ரசிக்கக்கூடிய மனது உண்டு. ஒரு வெட்டு அப்படி இருக்கணும். அது கவிதை வந்து ஒரு ஒரு அது மாதிரி மின்னல் வெட்டாக பளிரென வீசும் வெளிச்சத்தில் தனக்கான நிழலை தேடுகிறது பகல். பறந்து கிடக்கும் ஒளிச்சிதறலில் வழியை காட்டும் ஒளியை தேடுகிறது இருள். பகல் நிழலை தேடுது, இருள் ஒளியை தேடுது. இரவும் பகலும் சந்திக்க முடியாமல் தேடலில் முடிந்து தேடலில் தொடங்குகிறது நாள்.
ஒன்று தொடங்கி முடியும்னு சொல்லுவாங்க. தேடலில் முடிந்து தேடலில் தொடங்குகிறது நாள். தேடலில் தேய்கிறது பார்வை, தேடலில் நரைக்கிறது கூந்தல், தேடலில் தொடங்கி தேடாமல் வெற்று புன்னகையில் கிடைக்கிறது வாழ்க்கை. இந்த கவிதை வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு கவித்துவமான அந்த நடையில் உள்ளத்து உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கவிதை. அதுபோலவே இந்த இன்னொரு கவிதை வந்து இந்த தென்றல் பேசும் சொற்கள், அதில் வந்து ஒரு ஹைக்கூ மாதிரி எழுதியிருக்காங்க. இரண்டு தேநீர் கோப்பைகளின் காத்திருப்பில் ஆறிக்கொண்டிருக்கிறது அன்பின் காலம். அவ்வளோதான், ரெண்டு கோப்பை தேநீர் தான். ஆனால் அது வெறும் நமக்கு வந்து ஒரு டீ ஆறிக்கிட்டு இருக்கு இல்லை, ஆறுறது டீ அல்ல, அன்பின் காலம். அத்தனை அன்பை சுமந்திருப்பவர் அவர். இங்கே பே வந்து இந்த நிகழ்ச்சியில் கூட நாங்கள் வெளியிட்ட பிறகு ஹாப்பி ஹாப்பி அப்படின்னு தான் சொன்னாங்க. எங்களை மனசு முழுக்க இந்த ஹாப்பி, இந்த மகிழ்ச்சி என்றும் நீடிக்கட்டும், உங்கள் படைப்புகள் தொடர்ந்து வரட்டும், இங்கே இருப்பவர்கள் அத்தனை பேரும் எப்பொழுதும் உங்கள் பக்கம் இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.
இலக்கிய விழாவை புன்னகையோடு கூடிய வளைகாப்பு விழாவாக மாற்றி சென்ற ஐயா அவர்களுக்கு நன்றி.